எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chandra Samayalarai. இப்போ நம்ம நெய் காய்ச்ச போகிறோம். அது எப்படி காய்ச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடேற கேப்பில் இந்த அலசி வச்ச முருங்கைக்கீரையை அதை சேர்த்துக்கலாம். நெய் சூடேறிடுச்சு. இப்போ முருங்கை இலையை அதில் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நெய். இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கல் உப்பு. நல்லா நெய் காஞ்சிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். தாங்க இது ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டீல் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு மணல் மணலாக இருக்கும், இன்னும் நல்லா ஆறணும். அவ்வளோதாங்க. இது வடிகட்டியாச்சு. இது அப்படியே ஆறட்டும். இந்த கடாயில் இருக்கிற நெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ராகி மாவு போட்டு வெல்லம் போட்டு அது ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற இந்த குச்சி எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் எடுத்துடலாம். இலை மட்டும் தான் போடணும், அது நல்லாயிருக்கும். தான் மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க, ஒரு சின்ன கப்பில். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அந்த டைமில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் வெல்லம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேவையில்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்லாம். நெய் காய்ச்சியாச்சு. இந்த கடாயில் இருக்க நெய் வேஸ்ட் பண்ணாமல் ராகி மாவு போட்டு வெல்லம் போட்டு ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் காய்ச்சி பார்த்துட்டு இந்த டிஷ்ஷு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.